Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holiday.
Irfan versus biryani man சர்ச்சை, அவதூறு பரப்பிய யூடியூபர் பின்னணி, அம்பலப்படுத்திய A to D, அதிரடி புகார் கொடுத்த இளம்பெண், சிக்க வைத்த செம்மொழி பூங்கா பேச்சு. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து யூடியூபில் ஃபுட் பிளாக் கேட்டகரி வீடியோக்களை வெளியிட்டு பிரபலமானவர் இர்ஃபான். இர்ஃபானின் யூடியூப் சேனலை நாற்பது லட்சத்திற்கும் அதிகமானோர் பின்தொடர்கின்றனர். இதற்கிடையில் இர்ஃபான் சென்ற கார் மோதி பெண் ஒருவர் பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து தனக்கு பிறக்கும் குழந்தை பற்றிய அடையாளத்தை கருவில் இருக்கும்போதே ஆனா பெண்ணா என்பது குறித்து இர்ஃபான் வெளிநாட்டில் வீடியோ எடுத்து வெளியிட்டதும் சர்ச்சை ஏற்படுத்தியது. அதன் பிறகு இர்ஃபான் பாலினம் குறித்து வெளியிட்ட வீடியோ பிரைவேட் லிஸ்ட் சென்றது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பிரியாணி மேன் என்ற யூடியூப் சேனலை தொடங்கிய அபிஷேக் ரவி இர்ஃபான் குறித்து வீடியோ வெளியிட்டார். இவர் யூடியூப் பிரபலங்கள் குறித்து விமர்சித்து வீடியோ வெளியிடுவதை வாடிக்கையாக வைத்திருந்தவர். இர்ஃபான் ஹிட் அண்ட் ரன் செய்துவிட்டு பணத்தால் தப்பியதாக தனது யூடியூப் வீடியோவில் கூறியிருந்தார். மேலும் இர்ஃபானின் பிராங்க் வீடியோ ஒன்று குறித்து பேசிய அபிஷேக் மத ரீதியாக குறிப்பிட்டு பேசியிருந்தார். இந்த வீடியோ வெளியிட்ட விவகாரம் பெரும் பேசுபொருளாக மாறியது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் இர்ஃபானும் வீடியோ ஒன்றினை வெளியிட்டார். அதில் கூகுள் டைம்லைன்களை காட்டி ஹிட் அண்ட் ரன் செய்யவில்லை என்று கூறினார். மேலும் மத ரீதியாக அவதூறு பரப்ப அபிஷேக் முயல்வதாக கூறியவர் தன்னிடம் பேசும்போது ஒருமுறை கூட இந்த சர்ச்சைகள் குறித்து அபிஷேக் பேசவில்லை என்றும் போன் அடித்தால் கூட அழைப்பை ஏற்கவில்லை என்றும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இதற்கு மீண்டும் பிரியாணி மேன் யூடியூப் சேனலில் வீடியோ வெளியிட்ட அபிஷேக் இர்ஃபானை எல்லை மீறி உருவக்கேலி செய்திருந்தார். இதற்கு சமூக வலைதளங்களில் பலரும் கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில் அபிஷேக் யூடியூப் சேனலிலிருந்து இதுவரை சர்ச்சையாக பேசிய வீடியோக்கள் ட்ரெண்ட் செய்யப்பட்டது. இந்த நிலையில் A to D எனும் டெக் சேனல் நடத்தி வரும் யூடியூபர் நந்தா தகுந்த ஆதாரத்துடன் அபிஷேக் டெய்லரிங் குறித்த வீடியோ வெளியிட்டு தையல்களை சொல்லித்தரும் பெண் மீது வைத்திருந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுத்தார். இந்த நிலையில் யூடியூபில் லைவ் வந்த பிரியாணி மேன் அபிஷேக் விபரீத முயற்சி எடுக்க முற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து குடும்பத்தினரால் விபரீத முயற்சி தடுக்கப்பட்ட நிலையில் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி அபிஷேக்கை போலீசார் கைது செய்தனர். யூடியூப் நேரலையில் விபரீத முயற்சி எடுத்ததால் கைது செய்யப்படுவார் என்று அனைவரும் நினைத்திருந்த நிலையில் செம்மொழி பூங்கா குறித்தும் பெண்களை இழிவுபடுத்தும் வகையிலும் ஆபாச சைகை காட்டி வீடியோ வெளியிட்டதால் பெண் ஒருவர் அளித்த புகாரின் அடிப்படையில் நடவடிக்கையை சைபர் கிரைம் போலீசார் எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் கைது செய்யப்பட்ட அபிஷேக் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.